ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ரசனிவ்யச்ச ராகவே கேதவே நமக. அன்பார்ந்த Thinaboomi நேயர்களே, வணக்கம். வார ராசி பலன் 21/4/2019 ஞாயிறு முதல் 27/4/2019 சனிக்கிழமை வரை வார ராசி பலன்கள். வார ராசி பலன் பார்க்குறதுக்கு முன்னாடி வார நிகழ்ச்சிகள். 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சுபம் விளக்குவது நன்று. மாலை 5 மணிக்கு மேல் மிருத்யு வேதிபாத சிரார்த்தம் இருக்குது. அதனால் சுபகாரியங்கள் இன்றைக்கி செய்யலாகாது. 22 திங்கட்கிழமை சுபமுகூர்த்த தினம், சங்கடஹர சதுர்த்தி. 23 செவ்வாய்க்கிழமை 5 நாழிகைக்கு வாசு இருக்கிறது. இன்றைய தினம் அங்காரக சதுர்த்தி. 24 புதன்கிழமை வராக ஜெயந்தி. 25 வியாழக்கிழமை சஷ்டி விரதம் இருப்பதற்கு நல்ல நாள். 26 வெள்ளிக்கிழமை அதிதி என்கின்ற நாள், விவாகம் சுபமுகூர்த்தம் செய்வதற்கு தகுதியான நாள். 27 சனிக்கிழமை அஷ்டமி, காலாஷ்டமி, சனாதன அஷ்டமி என்று சொல்வார்கள். சிறப்பு பூஜை அக்னி காலபைரவருக்கு சிறப்பு பூஜை செய்வதற்கான நல்ல நாள் இன்று. சந்திராஷ்டமம் மீன ராசிக்கு 21ஆம் தேதியும் மதியம் 11:10 வரை மீனராசிக்கு சந்திராஷ்டமம் 21ஆம் தேதி. 21, 22, 23 தேதிகளில் மேச ராசிக்கு சந்திராஷ்டமம். ரிஷப ராசிக்கு 24, 25 தேதிகளிலும் மிதுன ராசிக்கு 26, 27 தேதிகளிலும் சந்திராஷ்டமம் இருக்குது. சந்திராஷ்டமம் என்கிறனால சில விஷயங்கள் மனதில் கொள்ள வேண்டும். எந்த ஒரு விஷயமும் பதட்டப்படாமல் செய்ய வேண்டும். அவசரம் தேவையில்லை. யோசித்து நிதானித்து செய்வது நலம். சந்திராஷ்டம நேரத்தில் சாட்சி கையெழுத்து போடக்கூடாது. எவ்வளோ முக்கியமான நபராக இருந்தாலும் சரி, அன்றைய தினம் சப்போர்ட் பண்ணக்கூடாது, வக்காலத்து வாங்கக்கூடாது. உதவி செய்வது தவிர்ப்பது நன்று. வழியே வந்து உதவி செய்வதற்காக வந்து உபத்திரவம் செய்வார்கள். அன்றைய நாள் சற்று அமைதியாக இருப்பதே சிலாக்கியம். வார்த்தைகளிலும் கவனம் தேவை. கணவன் மனைவியும் அளவாக பேசுவது நன்று. மற்ற நாளில் பேசுகிற அதே வார்த்தை சந்திராஷ்டம நேரத்தில் பேசும் பொழுது கசப்பாக தோணும், வெறுப்பாக தோணும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருப்பது நன்று. வார ராசி பலன்களை பார்ப்போமா?
அன்பார்ந்த மேச ராசி நேயர்களே, ராசி அதிபதியான செவ்வாய் பகவான் 8 கோடி அதிபதியாக இருந்து 7ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். பொருளாதார நெருக்கடிகள் ஏற்பட்டு சரியாகும். மன சஞ்சலங்கள் ஏற்படலாம். வாரத்தின் நடுப்பகுதியில் சந்திராஷ்டமம் இருக்குது. ஆரம்ப நாட்களில் பரவாயில்லை. வார இறுதியில் பிற்பகுதியில் நன்றாக உள்ளது. சந்திராஷ்டம நேரத்தில் கவனமாக இருக்கணும். கொடுக்கல் வாங்கலில் எச்சரிக்கையாக இருப்பது நன்று. இந்த வாரத்தில் சகோதரரிடமும் அணுகுமுறைகள் சற்று சுமூகமாகவே இருக்கும். இருந்தாலும் அதிகமான பேச்சுகள் வைத்துக்கொள்ளக்கூடாது. அளவாக பேசுவது ஆபத்தை விளைவிக்காது. அதிகமான பேச்சு சண்டை சச்சரவுகளை கொண்டு வந்து விட்டுவிடும். தாய் தந்தையுடைய ஆரோக்கியம் பரவாயில்லை. கணவன் மனைவி அந்யோன்யம் நன்றாக உள்ளது. குழந்தைகள் உங்களுக்கு அனுசரணையாக இருப்பார்கள், ஒத்தாசையாக இருப்பார்கள். இருந்தாலும் அவர்களுடைய பிடிவாதம் அவர்களுக்கு இருந்தே தீரும். உடல் ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை கொள்ள வேண்டும். 6 கூடிய அதிபதி 3 கூடிய அதிபதியாக இருந்து விரயத்தில் அமர்ந்திருக்கிறார். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நன்று. சப்தமஸ்தானத்தில் ஆரம்பத்தில் சந்திர பகவானும் பிறகு 8, 9, 10 என்றும் சஞ்சாரமாகி கொண்டிருக்கிறார். கலத்திர ஸ்தானாதிபதியான சுக்கிர பகவான் உச்சம் பெற்று இருப்பது சிலாகியமை. ஏன்னா 2 கூடிய அதிபதி கலத்திர ஸ்தானாதிபதியாக இருந்து விரயத்தில் உச்சம். அதனால் பணவரவு நன்றாக இருக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. கையில் காசு இருப்பு இருக்கும். சுப செலவுகள் ஏற்படலாம். மனசு நிறைவாக நாட்கள் செல்லும். 8 கூடிய அதிபதி 2ஆம் இடத்தில், 8ஆம் இடத்தில் பார்வை, ஆயுள் தீர்க்கம். மனசு நிறைவாக நாட்கள் செல்லும். கணவன் மனைவி அந்யோன்யம் பெருகும். பிறருடைய வழக்கு வியாஜ்யங்களில் தலையிடாமல் இருப்பது நன்று. கோர்ட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பாக்கியஸ்தானத்தில் குரு பகவானும் சனி பகவானும் கேது பகவானும் அமர்ந்திருக்கிறார். ஒரு சேர அமர்ந்திருப்பது சாதக பாதகம் ரெண்டும் விளைவிக்கும். முன்னோடைய சொத்து சம்பந்தமாக சில பிரச்சனைகள் வந்து போகும். சொத்து சம்பந்தமாக எதையும் தலையிடாமல் இருப்பதே நன்று. வியாபாரம், தொழில் செய்யக்கூடிய செயல் அனைத்தும் நன்றாக இருக்கும். ஏன்னா 9, 10 சம்பந்தப்படுது. தர்ம கர்மாதிபதி யோகம் கண்டிப்பாக இருக்கிறது. லாபம் சுப லாபமும் சாதக பாதகம் ரெண்டும் இருக்கக்கூடிய செலவாகவே இருக்கும். ஏன்னா நீச்சம் பெற்ற கிரகமும் அமர்ந்திருக்கிறார், உச்சம் பெற்ற சுக்கிர பகவானும் அமர்ந்திருக்கிறார். அதனால் செலவுகள் வரவுகள் செலவுகள் சமமாகவே இருக்கும். வீண் செலவுகளும் ஏற்படலாம், சுப செலவுகளும் ஏற்படலாம். திருமணத்துக்காக எதிர்பார்த்து கொண்டு போபவர்களுக்கு நல்ல தகவல் கிடைக்கும். திருமணம் கூடி வரும். மனதுக்கேற்ற மணாளன் கணவன் அல்லது மனைவி, ஆண்களுக்கு மனைவியும் பெண்களுக்கு கணவனும் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கிறது.
நல்ல வாரமே. அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, ராசி அதிபதி சுக்கிர பகவான் ஆறுக்குடி அதிபதியாக இருந்து உச்சம் பெற்றிருக்கிறார். திடீர் யோகமும் அதிர்ஷ்டமும் கொடுக்கிறது. எதிர்பாராத பணவரவுகள் இருக்கும். வாகனத்தில் செல்லும் பொழுது சற்று கவனமாக இருக்க வேண்டும். சுப செலவுகள் ஏற்படலாம். இந்த வாரத்தில் நினைத்ததை விட அதிகமான செலவுகள் இருக்கும். திடீர் செலவுகள் சமாளிக்க சில நேரம் தடுமாற வேண்டியிருக்கும். இருந்தாலும் தங்களுடைய திறமையினால் நன்றாக செம்மையாக அந்த வாரத்தை கடத்துவீர்கள். சகோதர வகையில் ஒற்றுமை சற்று குறைவாகவே இருக்கும். தாய் தந்தையுடைய ஆரோக்கியமும் சுமார். சுப செலவுகள் ஏற்படலாம். சுக சௌகரியங்கள், வண்டி வாகன வசதிகள் எல்லாம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. கணவன் மனைவி பல விஷயங்களில் விட்டு கொடுத்து போக வேண்டியிருக்கும். மகிழ்ச்சி பொங்கும் இந்த வாரத்தில். தர்ம கர்மாதிபதி யோகம் ரிஷபராசிக்கு 9, 10 கூடிய சனி பகவான் 8ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். அதனால் சற்று விரயங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. பொருளாதாரத்தை நிர்வகிக்கும் பொழுது அதிக கவனத்துடன் இருப்பது நன்று. கவனம் சிதறினால் சற்று மனக்கவலைகள் வர வாய்ப்புகள் இருக்கிறது. நிதானமாக இருப்பது நன்று. முன்னோடிய சொத்து சம்பந்தமாக எந்த ஒரு விஷயமும் இந்த வாரத்தில் பேசாமல், பிரச்சனைகள் எழாமல், அடுத்த வாரத்தில் வைத்துக் கொள்ளாமல் என்று விட்டுவிடுவதே சிலாகியம். தொழில் வியாபாரம் பரவாயில்லை, வழக்கமாக நடைபெறும். சக ஊழியர்களிடத்தில் நன் மதிப்பை பெறுவீர்கள். சுப செலவுகள் ஏற்படும். திருமணம் போன்ற நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். நல்ல வாரமே. அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, உடல் ஆரோக்கியம் சுமார். மிதுன ராசிக்கு வாரகசையில் சந்திர பகவான் அஷ்டமத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பார். அந்த நேரத்தில் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். மனக்கவலைகள் வந்து போகும் சந்திராஷ்டம நேரத்தில். மற்ற நாட்களில் பரவாயில்லை. கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சற்று கவனமாக இருப்பதே சிலாகியம். தொழிலாளர் பிரச்சனைகள் ஏற்பட்டு சரியாகும். பிரச்சனைங்கிறது தமக்கு கீழே வேலை செய்கிறவங்க தன்னுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுக்க மாட்டார்கள். தன் மனம் போக போக்கில் செலுத்துவார்கள். அதனால் அசௌகரியங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. கணவன் மனைவி அந்யோன்யம் பரவாயில்லை. வியாபாரம் செழித்து வளரும். பிறருடைய குடும்ப விஷயத்தில் தலையிடாத வரைக்கும் பிரச்சனை கிடையாது. சகோதர ஒற்றுமை குறையத்தான் செய்யும். மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். மிதமான வாரமே.
அன்பார்ந்த கர்க்கடக ராசி நேயர்களே, ராசியாதிபதி 5, 6, 7 என்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். மன சஞ்சலங்கள் வந்து போகும். கணவன் அந்யோன்யம் நன்றாக உள்ளது. கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். பிறருடைய குடும்ப விஷயத்தில் தலையிடக்கூடாது. அதிகாரம் ஆணவம் மனிதனுடைய கௌரவத்தை குறைத்துவிடும். அதனால் கவனமாக இருப்பது நன்று. தொழில் விஷயத்தில் அதிக அக்கறை கொள்வீர்கள். வரவை விட செலவுகள் அதிகமாக இருக்கும். சுப செலவுகள் ஏற்படும். சகோதர வகையில் ஒற்றுமை அதிகரிக்கும். பண விஷயத்தில் சற்று கவனம் தேவை. மொத்தத்தில் நிதானமாக இருக்கக்கூடிய வாரம் இது. மிதமான வாரமே. அன்பார்ந்த சிம்ம ராசி நேயர்களே, ராசியாதிபதியான சூரிய பகவான் உச்சம் பெற்றிருக்கிறார். சுக்கிர பகவானும் உச்சம், தொழில் ஸ்தானாதிபதியும் உச்சம். அஷ்டமத்தில் உச்சம் பெற்றிருப்பது ஒரு வகையில் நன்மையே. திடீர் யோகமும் அஷ்டமும் ஏற்படும். வேலை செய்யும் இடத்தில் சற்று கவனம் தேவை. பொருளாதார சிக்கல்களை சமாளிப்பீர்கள். பணவரவு நன்றாக இருக்கும். செலவுகள் அதைவிட அதிகமாகவே இருக்கும். கணவன் மனைவி விட்டு கொடுத்து போவீர்கள். மன சங்கடங்கள் நீங்கக்கூடிய வாரம் இது. லாபம் சுபலாபம் உண்டு, வீண் விரயமும் உண்டு. மிதமான வாரமே. அன்பார்ந்த கன்னியாராசி நேயர்களே, பொருளாதார சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. வெளி உலகத்தில் பழகும் பொழுது மிக மிக கவனம் தேவை. தொழில் ஸ்தானத்திற்கு குரு பகவானும் அஷ்டமஸ்தானத்துக்கும் விரயஸ்தானத்துக்கும் குரு பகவான் பார்வை செலுத்துகிறார்கள். அந்த பாவங்கள் அபிவிருத்தி அடையும். வழக்கு வியாஜங்கள் இருந்தாலும் முடிவுக்கு வரும். உடல் ஆரோக்கியம் பரவாயில்லை. வேலை நன்றாக நடைபெறும். உயர நண்பர்களை சம்பாதிப்பீர்கள். சுப செலவுகள் ஏற்படலாம். ராசிக்கு சனி பகவான் விசேஷ பார்வையாக தசம பார்வையாக பார்வை செலுத்துகிறார். உடல் ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை கொள்ள வேண்டும். மன சஞ்சலங்கள் வந்து போகும். கணவன் மனைவி அந்யோன்யம் குறைய செய்யலாம். கவனமாக இருப்பது நன்று. அனாவசிய பேச்சுக்கள் தவிர்ப்பது சிலாகியம். மிதமான வாரமே. அன்பார்ந்த துளாராசி நேயர்களே, ராசியாதிபதி அஷ்டம அதிபதியாக இருந்து சுக்கிர பகவான் உச்சம். உடல் ஆரோக்கியம் நன்றாக உள்ளது. ஆண்களாக இருந்தால் ஆயுள் தீர்க்கம், திடீர் யோகம் அஷ்டமும் உண்டு. பெண்களாக இருந்தால் கணவருக்கு ஆயுள் தீர்க்கம், தீர்க்க சுமங்கலியாக இருப்பீர்கள். வாரப்பலன்தான் இருந்தாலும் கிரக அமைப்பு நன்றாக இருப்பது மன நிறைவை கொடுக்கும். குரு பகவான் களத்திர ஸ்தானத்திற்கும் பாக்கியஸ்தானத்திற்கும் லாபஸ்தானத்திற்கும் குரு பார்வை செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். உடன் சனி அமர்ந்திருப்பது ஒரு வகையில் நன்மையே. சகோதர ஒற்றுமை அதிகரிக்கும். பாக்கிய 4, 5 கூடிய சனி பகவான் மூன்றாம் இடத்தில் திடீர் யோகமும் அஷ்டமும் கொடுக்கும். கணவன் மனைவி அந்யோன்யம் பரவாயில்லை. வெளி உலகத்தில் பழகும்போது சற்று கவனம் தேவை. முன்னோடி சொத்து சம்பந்தமாக பல பிரச்சனைகள் இந்த வாரத்தில் தீர்வுக்குள் வரும். கடன் விஷயத்திலிருந்து சற்று மீண்டு வருவீர்கள். உயரதிகாரியிடம் இருந்த அந்த கண்டிப்பு சற்று தளர்வு ஏற்படும். மொத்தத்தில் அனைத்து வகையிலும் சற்று ஆதரவாகவும் இதமாகவும் இருக்கக்கூடிய வாரம் இது. நல்ல வாரமே. அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, உடல் ஆரோக்கியம் பரவாயில்லை. கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சற்று கவனம் தேவை. பிறருடைய குடும்ப விஷயத்தில் தலையிடாமல் இருப்பது நன்று. ராசிகளில் சந்திர பகவான் பிரவேசிக்கும் பொழுது, சஞ்சரிக்கும் பொழுதும் அல்லது கடந்து செல்லும் பொழுதும் உணவு விஷயத்தில் கவனம் தேவை. வார நடுவில் கவனமாக இருப்பதே சிலாக்கியம். கண்டிப்பாக பிறருடைய குடும்ப விஷயத்தில் தலையிடக்கூடாது. அனாவசிய பேச்சு ஆபத்துகளை விளைவித்துவிடும். இதமான பேச்சு இன்பத்தை கொடுக்கும் என்று ஆன்றோர் வாக்கு. உடல் ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை கொள்வது நன்று. தொழில் வியாபாரம் பரவாயில்லை. எதிர்காலத்திற்காக சேமித்து வைப்பீர்கள். சகோதர ஒற்றுமை அதிகரிக்கும். தாய் தந்தையுடைய ஆரோக்கியம் நன்றாக உள்ளது. நல்ல வாரமே. அன்பார்ந்த தனுர் ராசி நேயர்களே, திடீர் யோகத்தை கொடுக்கும். அரசு அனுகூலங்கள் உண்டு. எதிர்பாராத பணவரவு கிட்டும். தான் உண்டு தன்னுடைய வேலை உண்டு இருப்பது சிலாகியம். ஏன்னா ராசியில் குரு பகவான் திக்பலத்தை கொடுக்கிறார். கூடவே சனி அமர்ந்திருப்பது அந்தளவு சிலாகியத்தை தராது. மன சஞ்சலங்களும் மீன் குழப்பங்களும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. கவனமாக இந்த வாரத்தை கடக்க வேண்டும். அதுவும் இல்லாமல் சந்திரன் கடந்து செல்லும் பொழுது மிக மிக கவனம் தேவை. வார இறுதியில் சஞ்சலங்கள் ஏற்படலாம். நிதானத்தை இழக்காமல் இருப்பதே நன்று. பிறருக்கு உதவி செய்யும் பொழுது மிக மிக கவனம் தேவை. மிதமான வாரமே. அன்பார்ந்த மகராசி நேயர்களே, ஆணவம் ஆபத்தை விளைவித்துவிடும். பிறருடைய குடும்ப விஷயத்தில் தலையிடாமல் இருப்பதே நன்று. உடல் ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை கொள்ள வேண்டும். எந்த செயலும் நன்றாக நடக்கும்.
தான் தனது என்கின்ற எண்ணம் வேலையை கெடுத்துவிடும். உடல் ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை கொள்ள வேண்டும். திடீர் பிரயாணம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. பிரயாணத்தினால் நன்மையே உண்டு. கணவன் மனைவி அந்யோன்யமும் சீராக உள்ளது. வேலை செய்யும் இடத்தில் மதிப்பு உயரும். நல்ல வாரமே. அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, உடல் ஆரோக்கியம் பரவாயில்லை. கொடுக்கல் வாங்கல் விஷயம் சற்று கவனம் தேவை. 12ஆம் இடத்தில் உச்சம் நீச்சம் பெற்ற இரண்டு கிரகங்களும் அமர்ந்திருக்கிறார்கள். உணவு விஷயத்தில் சற்று கவனம் தேவை. நேரம் தவறாமை உண்பது நன்று. திடீர் யோகம் அதிர்ஷ்டமும் கொடுக்கிறது. எதிர்பாராத பணவரவு உண்டு. கணவன் மனைவி அந்யோன்யம் நன்றாக உள்ளது. சுப செலவுகள் ஏற்படும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. திருமணத்துக்காக எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல தகவல்கள் கிடைக்கும். நல்ல வாரமே. அன்பார்ந்த மீனராசினியர்களே, அஷ்டமத்தில் சந்திர பகவான் வார ஆரம்பத்தில் 21ஆம் தேதி மட்டும் இருக்குது. 22 மாறிடும். இருந்தாலும் சந்திராஷ்டமம் நேரத்தில் சற்று கவனம் தேவை. மற்ற நாட்களில் ஆரோக்கியத்தை நல்ல ஒரு மனநிலையை கொடுக்கும். சந்திராஷ்டம நேரத்தில் மனசை சிதற செய்யும். எந்த ஒரு விஷயத்திலும் கவனமாக இருப்பது நன்று. சகோதர ஒற்றுமை அதிகரிக்கும். தாய் தந்தையுடைய ஆரோக்கியம் சுமார். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் எச்சரிக்கையாக இருப்பது நன்று. வேலை செய்யும் இடத்தில் அதிக அக்கறையுடன் வேலை செய்ய வேண்டும். தொழிலாளர் பிரச்சனை ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். கணவன் மனைவி ஆரோக்கியம் நன்றாக உள்ளது. மனநிலையும் நன்றாக உள்ளது. பல விஷயங்களில் விட்டு கொடுத்து போவீர்கள். நல்ல வாரமே. நன்றி, வணக்கம்.
தொடர்ந்து இது போல் வீடியோஸ் பார்க்குறதுக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.